Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்ல சுவையான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் கிரேவி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் சாதம், சப்பாத்தி, பரோட்டா அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா மெல்லுசாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன் பொடியை, அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்க்கும்போது உங்கள் கிரேவி தேவைக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் கூடவோ குறைக்கவோ சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டு நல்லா நிறம் மாறி வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிட்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இந்த தக்காளியை நல்லா நம்ம பச்சை தன்மை போக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நான் அரை கிலோ சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அந்த சிக்கனை இதில் சேர்த்துட்டு அது கூடவே இந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே இந்த சிக்கனை நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, அப்படியே வதக்கி விடுங்க. இப்போ நான் பார்த்தா ரெண்டு நிமிஷமாக நல்லா வதக்கி விட்டேன். நல்லா வதக்கி விட்ட பிறகு நம்ம இதை ஒரு மூடு போட்டு மூடி வச்சுட்டு தண்ணி சேர்க்காம பாதி அளவு வரைக்கும் அந்த சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணியிலேயே ஒரு பாதி அளவு வேகிற வரைக்கும் வேக விட்டுருங்க. இடையில ஒரு ரெண்டு மூணு டைம் எடுத்து கலந்து விடுங்க. இது வெந்து வர கேப்புக்குள்ளே நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அது கூடவே ஒரு துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு, அது கூடவே காரத்துக்கு நாலு வரமிளகாய் எடுத்துருக்கேன். நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகும் சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டையுமே அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக நிறம் மாறி வரணும், வாசனையும் வரும் வறுபட்டு, அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வறுபட்டு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா வறுத்துக்கிட்டு இருக்கும்போது இடையில ரெண்டு மூணு டைம் எடுத்து கலந்து விட்டுருந்தேன். ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆகுது. சிக்கன் இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல. தண்ணி பாருங்கள் லைட்டாக விட்டு வந்திருக்குது. சிக்கனுமே ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்குது. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், சிக்கன் பாதி அளவு வெந்திருக்கும். இந்த மாதிரி பாதி வெந்த பிறகு தான் நம்ம மசாலா சேர்க்கணும். அப்போ அந்த சிக்கனில் நல்லா மசாலாவெல்லாம் ஒட்டி பிடிச்சி மசாலாவோட ஃப்ளேவர் எல்லாமே ஏறி வரும். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க.
இதே நீங்கள் ட்ரை ரோஸ்ட்டாகவும் பண்ணலாம். ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணுற மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சிக்கன் சுக்காவாக ரெடி ஆகிடும். இப்போ நான் கிரேவியாக பண்ணுறதுனால இதில் வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். நான் வந்து திக்கான கிரேவியாக பண்ணுறதால தண்ணியுமே குறைவாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிங்கன்னா கூட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு இடையில ரெண்டு டைம் எடுத்து கலந்து விடுங்க. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சுட்டு கிரேவி நல்லா திக்காகி வந்துடும். அப்போ தான் தெரியும் பார்க்கும்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சுட்டு கிரேவியுமே நல்லா திக்காயிடுச்சு, சிக்கனுமே முழுமையாக வெந்திருக்கும். இப்போ கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்லா சுவையான restaurant style chicken gravy ready ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.